Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ரொம்ப ஈஸியாக ரொம்ப குயிக்காக 10 நிமிஷத்தில் செய்கிற மாதிரி ஒரு lunch box recipe வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு பட்டை, 4 லவங்கம், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சதும் ஒரு 3 வெங்காயத்தை நான் இங்கே பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுன்னா இந்த சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த ஸ்டேஜுக்கு வந்ததும் நான் இங்கே ஒரு 2 தக்காளியை நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு 3 பச்சை மிளகாவை இங்கே நீல வாக்கில் கீறி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது நமக்கு வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசிஞ்சு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அதுக்காக இதை ஒரு தட்டை வச்சு மூடி ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணலாம். அப்படி பண்ணும்போது நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கல, நான் சாப்பாட்டுக்கு மொத்தமும் இதிலேயே சேர்த்துக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற டைமில் நம்ம முட்டையை ஊற்றி செய்யும்போது சாப்பாடு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இங்கே நான் ஒரு 4 முட்டையை எடுத்து வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். முட்டை ஒரு நிமிஷத்துலேயே பாதி வெந்துடும். முட்டை ஒரு பாதி அளவு வெந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் முட்டையை வேக விடலாம். அப்படி வேக விடும்போது நமக்கு முட்டையிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதே போல் நம்ம லஞ்ச் பாக்ஸில் கட்டி கொடுக்கும்போது மத்தியானம் சாப்பிடும்போது முட்டையோட வாசனை வராது. இப்போ பாருங்கள், முட்டையிலேருந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
முட்டையெல்லாம் நல்லா தனித்தனியாக பூ மாதிரி உதிரி உதிரியாக ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கே ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற சாப்பாட்டை இதில் சேர்த்துக்கலாம். சாப்பாடை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரொம்ப ஈஸியாக இந்த சாப்பாடு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டுட்டு வருவாங்க. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா ரொம்ப ஈஸியான முட்டை சாதம் 10 நிமிஷத்தில் தயாராகிடும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.